எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ சிக்கன் தொக்கு பிரியாணிக்கு செய்கிற தொக்கு செய்யலாங்க. பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். பாண்டிச்சேரியில் ஃபேமஸாமா ஹோட்டல்களில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நம்மளும் செய்யலாம் அப்படின்னு நாங்களும் செஞ்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அது உங்களுக்கு செஞ்சு காட்டலான்னு இப்போ ரெடி ஆகிருக்குங்க. அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஆயில் ஊற்றியாச்சு. இங்கே வாங்க, இந்த மாதிரி பீஸாக இருக்கணுங்க. இங்கே வாங்க, நீங்கள் ஒரு கோழி முழு கோழி எடுத்தால் அதில் ரெண்டு கிடைக்குங்க, அதை எடுத்துக்கோங்க. அடுத்து துண்டு வந்து நல்லா பெருசு, இந்த மாதிரி துண்டுகள்லாம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தாங்க சூப்பராக இருக்குதுங்க இந்த மாதிரி பண்ணால். சரிங்களா? இப்போ சட்டி வச்சாச்சுங்க. அடுத்து பட்டை பட்டைங்க, ஒரு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இதை முதல் போட்டுக்கலாங்க. அதில் போட்டு வணக்கலாங்க. அதில் போட்டு வணக்கலாங்க. வெங்காயங்க இந்த அளவில் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அரைச்சி வேறு அரைச்சி வேறு போடணுங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி வேறு போடணும். தொக்கு சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க. இந்த நம்ம அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் வெங்காயத்தை கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்குறோம். கொஞ்சம் வெங்காயம் அரைச்சிக்கலாம், பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இதுதாங்க ஹைலைட்டு இந்த தொக்குக்கு. இதை அரைச்சிக்கலாம். அரைக்கிறது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கீரி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி எல்லாம் போடுவோம் மிளகாத்தூள் எல்லாம். இப்போ நல்லா வணங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குதுங்க இந்த தொக்கு. ஒரு நாளைக்கு அந்த பிரியாணியும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. சூப்பராக இருக்குது. அதையும் சொல்லுவோம் நம்ம. அப்புறம் எங்களுக்கு வந்து மக்களே, நீங்கள் எங்கள் எங்கள் சேனலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். பாருங்க, நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்படி கோல்டு கலராக வந்துருச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு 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 ரெண்டு ஒரு கொஞ்சோண்டு பழம், ஒரு பழம் வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சு போட்டுக்கோங்க. ஒரு பழத்தை வெட்டி வச்சுக்கோங்க. மற்ற பழத்தை ஒரு ரெண்டு மூணு பழத்தை மிக்சியில் போட்டுக்கோங்க. ஏன்னா பேஸ்ட்டு மாதிரி இருந்தால் தான் மக்களை. அது வந்து தொக்கு, அதனால் பேஸ்ட்டு மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து எப்பயுமே பேஸ்ட்டாக்கி தாங்க போடுவேன். நம்ம வீடியோ நீங்கள் நிறையா போட்டிருக்கிறேன். நூற்றி அறுபது நூற்றி எழுபது வீடியோ இருக்குது மக்களே. நம்ம வீடியோக்கள் பாருங்கள். நான் எல்லா குழம்புக்குமே போட்டு மிக்சியில் அடித்து தான் போடுவேன். ஏன்னு சொன்னால் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் டாக்டர்களே சொல்கிறாங்க, தக்காளியில் வந்து ஸ்டோன் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி. அதனால் நான் என்ன செய்வேன், நான் சொ நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிற மக்களை, இது வந்து நான் அரைச்சி தான் போடுவேன். இந்த பிரியாணிக்கும் பாருங்கள், அரைச்சி தான் போடணும். ஒரு பழம் தான் அவங்க முழுசாக போடுறாங்க. மற்ற பழம் அவங்களுக்கு தேவையான ப பழங்கள் எடுத்து அரைச்சி தான். வெங்காயமும் பேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, வணக்கிக்கோங்க, கொஞ்சம் பேஸ்ட்டாக்கிக்கோங்க. அடுத்து தக்காளியும் பேஸ்ட்டாக்கி போடுங்க மக்களை. வெங்காயம் இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டு வணக்கியிருக்கிற எண்ணெயில் கொஞ்சம் வெங்காயம் பேஸ்ட்டு நல்லா வணங்கிடுச்சு மக்களே. தக்காளியும் பேஸ்ட்டுங்க. வெங்காயம் பேஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்து தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூளுங்க, கொஞ்சம் கொத்தமல்லி தூள், கொஞ்சம் சீரக பொடிங்க. இந்த மூணு பொடி போட்டுக்கலாம். இது போட்டுக்கலாம். இருக்கும், எல்லோரும் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? பாருங்கள், தொக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம க கடையில் கலருக்கு ஆட் பண்ணுவாங்க, நம்ம கலருகெல்லாம் ஆட் பண்ணல, நம்ம ரியலாக செஞ்சுருக்குறோம். ஊற்றிக்கோங்க கொஞ்சம் தண்ணி. ஆல்ரெடி சிக்கனில் தண்ணி வருங்க வணக்கும்போது, எல்லாத்துக்கும் தெரியும். கொஞ்சம் மசாலா எப்படி இருக்குது மக்களே பாருங்கள். மசாலா சூப்பராக இருக்குது. போட்டுக்கலாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. மஞ்சத்தூள் போட்டு தாங்க கழுவி இருக்குது. நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்குது.
போட்டுக்கோங்க. நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு கூட போட்டுக்கோங்க. இதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா தொக்கு பேரே தொக்கு மக்களை, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் இந்த பக்குவம் போதுங்க, இந்த கிரேவி போதும். பேரே தொக்கு தாங்க. இந்த அளவில் எடுத்து பாருங்க, நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா? நல்லா விரிஞ்சிட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை நல்லா விரிஞ்சு இந்த மாதிரி வேகணுங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வற்றி வரணும். சரிங்களா? இப்போ இந்த இறக்க இறக்க போகிற டயத்தில் இறக்க போகிற டயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை பார்த்தீங்களா? சூப்பராக கரெக்ட் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம செய்கிறது டேஸ்ட்டு தனி. பார்த்தீங்களா? பார்க்கும் போதே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நாக்கு ஊறும். நம்ம செய்கிறது வேறங்க, வீட்டில் செய்கிறது வேறு, கடையில் செய்கிறது வேறு. நம்ம கலர் பொடி ஆட் பண்ணல மக்களே, திருப்பி திருப்பி நான் சொல்லியிருக்கிறேன், கலர் பொடி ஆட் பண்ணல. இங்கே பாருங்க, துண்டு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க பாருங்க, நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ரெடி. அடுத்து பிரியாணி வச்சு காட்டலாங்க. சேனல் வந்து tamil creekங்க. மக்களை என்கரேஜ் பண்ணுங்க. இதுதான் பிரியாணி தொக்கு நம்ம வீட்டில் ரெடி. எல்லோரும் சாப்பிடலாம், எல்லா மக்களும் சாப்பிடலாம். சரிங்களா? நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கலாம். பாய்.